ஆ மாமா, நீங்கள் ஆர்டர் போட்டிருந்தீங்களாங்க, அது வந்துருச்சுங்க.
சரிப்பா, அப்படியா? அது ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுது, மூணு மணி நேரம் சார்ஜ் போட்டு போட்டிருப்பான். அதை முடிச்சு போனா சரி.
ஆ சரி. ஆ சரிங்க.
ஏய் நில்லு, கையில இருக்குது என்னது?
இது ஸ்மார்ட் வாட்ச் அத்தை.
இது எதுக்கு இப்ப வாங்கின?
இல்லை அத்தை, இந்த வாட்ச் வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன் அத்தை. அது உங்கள் மகன் ஆர்டர் போட்டிருந்தாங்களா, இப்போ தான் வந்துச்சு, அதான் நான் வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியா, சரி சரி, அதை பிரிக்காம அப்படியே கொண்டு போய் வை.
எதுக்கு அத்தை?
என் மகளுக்கு இந்த வாட்சினா ரொம்ப பிடிக்கும், அவளுக்கு கொடுத்து விடுறதுக்காக வேண்டியது.
எதுக்கு அத்தை அப்படி சொல்றீங்க? இது எனக்குன்னு வாங்கினது, இதை போய் நீங்க உங்க மகளுக்கு கொடுத்து விடணும்னு சொல்றீங்க?
ஏன் இப்ப என்ன, உனக்குன்னு வாங்கியிருந்தா என் பிள்ளைய கொடுக்க மாட்டியா? நீ வீட்டுல தானே இருக்க, நீ வீட்டுல இருக்கவளுக்கு அந்த வாட்சி வேணும், அவ வேலைக்கு போறவளுக்கு கொடுக்க மாட்டியா?
ஏன் வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தா இந்த வாட்செல்லாம் வாங்கக்கூடாதா? இங்க பாருங்க அத்தை, நான் வெளியில எங்கேயாவது போனா வந்தா வேணும்னு தான் இதை வாங்கியிருக்கேன். இதை போய் நீங்க கொடுக்க சொல்றீங்க?
ஏய் நீ என்ன ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? ஆ? என் பிள்ளை சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு வாங்கினதானே இது? ஆ? என்னமோ நீ ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்து அதுல வாங்கினது மாதிரி நீ பேசுற. முத அதை கொண்டா.
அத்தை ஒரு நிமிஷம் நில்லுங்க. நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், நான் எது வாங்கினாலும் சரி இது என் மகளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி புடிங்கிட்டு புடிங்கிட்டு போய் அங்கேயே கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கீங்க. நானும் எத்தனை தடவை தான் விட்டு கொடுத்துட்டே இருக்க முடியும்? ஏன் அத்தை, உங்க மகளுக்கு ஏதாவது தேவைன்னா அதை அவ வீட்டுக்காரர் வாங்கி கொடுக்க மாட்டாரா? ஆ? அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் என் வீட்டுக்காரர் எனக்கு வாங்கி தர்றதே நீங்க கொண்டுட்டு போய் அங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. அவங்க மட்டும் நல்லா இருக்கணும், ஆனா நாங்க நல்லா இருக்க கூடாதா? ஆ? அது உங்க மகனா, நான் உங்க மருமகத்த. இங்க பாருங்க அத்தை, நாளைக்கு உங்களுக்கு எது ஒண்ணுன்னா நான் தான் பார்க்கணும். அதே நீங்க கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா?